நம்மை எதிரியாக நினைப்பவர்களிடம் நாம் யாராக இருக்கிறோம்? வணக்கம் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே. இந்த உலகத்தில் நாம் வாழும் வரை அனைவரும் நம்மை நேசிப்பதில்லை. சிலர் நம்மை புரிந்து கொள்ளுவார்கள், சிலர் புரிந்து கொள்ள மாட்டார்கள். சிலர் நம்மை நேசிப்பார்கள், சிலர் நம்மை எதிரியாக நினைப்பார்கள். நாம் அவர்களுக்காக நல்லது செய்தாலும் கூட அவர்கள் நம்மை எதிரியாக நினைப்பார்கள். இந்த நேரத்தில் நாம் எப்படி நடந்து கொள்வது? இயேசுதான் எங்களுக்கு முன்மாதிரி. உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள் என்று இயேசு சொல்கிறார். உலகம் உங்களை வெறுக்கிறதென்றால் அது உங்களை வெறுக்கும் முன்பே என்னை வெறுத்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று இயேசு சொன்னார். அவரையே மக்கள் வெறுத்தனர், நாம் எம்மாத்திரம்? இயேசுவை துன்புறுத்தியவர்கள், அவரை சிலுவையில் அறைந்தவர்கள் அவருக்கு எதிரிகள். ஆனால் இயேசு சொன்னார், பிதாவே, இவர்கள் செய்யும் காரியத்தை இவர்கள் அறியாதிருப்பதால் அவர்களை மன்னியுங்கள் என்று இயேசு சொல்கிறார். அவர் வெறுக்கப்பட்ட போதும் சபிக்கப்பட்ட போதும் மௌனமாக இருந்தார். அவர் நம்மை இந்த உலகத்தில் அவருடைய தூதர்களாக இருக்கத்தான் அழைக்கிறார். ரோமர் 12:20 அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதனால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். தீமைக்கு தீமை செய்யாமல் தீமைக்கு நன்மை செய்தால் தீமை செய்தவர்களுக்கு தண்டனை அப்படித்தான் கிடைக்கும். உன் எதிரி பசித்திருக்கிறான் எனில் அவனுக்கு உணவளி, அவன் தாகமாயிருக்கிறான் எனில் அவனுக்கு தண்ணீர் அளி. இந்த கூற்றின்படி நாம் நடந்தால் நமக்குத்தான் ஆசீர்வாதம். பவுலும் எதிர்ப்பை சந்தித்தார். அவரை அடித்தார்கள், சிறையில் அடைத்தார்கள். ஆனாலும் அவர் ஒவ்வொரு இடத்திலும் நற்செய்தியை அறிவிக்க அன்போடு சென்றார். நாம் செய்ய வேண்டியது என்ன? வெறுப்புக்கு பதிலாக அன்பு செய்ய வேண்டும். அவமதிப்புக்கு பதிலாக அமைதியாக இருக்க வேண்டும். வஞ்சகத்திற்கு பதிலாக ஆசீர்வதிக்க வேண்டும். தீமைக்கு தீமையையும் உதாசீனத்திற்கு உதாசீனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். இது 1 பேதுரு 3:9 சொல்லப்பட்டிருக்கிறது. தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. தீமைக்கு தீமையையோ அல்லது துப்பாக்கிக்கு துப்பாக்கியையோ பதிலாக்காமல் மாறாக ஆசீர்வாதத்தையே சொல்வீர், செய்வீர். நாம் நினைவில் வைக்க வேண்டியது, நாம் யாரிடமிருந்து அங்கீகாரம் பெற வேண்டும்? மனிதரிடமா? இல்லையே, தேவனிடம்தானே. மனிதர் நம்மை எதிரியாக நினைத்தாலும் நம்மை அறிந்தவர் யார்? தேவன்தான். பிரியமானவர்களே, யாராவது உங்களை வெறுக்கிறார்கள் என்றால் உங்கள் மனதை கடினமாக்க வேண்டாம். அது அவர்களின் குறை, உங்களுடையதல்ல. நாம் அன்போடு அமைதியோடு அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஒரு நாள் அவர்களின் கண்கள் திறக்கப்படலாம். ஜெபிப்போமா? கர்த்தாவே, நம்மை விரோதியாக நினைக்கும் அனைவருக்காகவும் அன்போடு ஜெபிக்கவும், அவர்களுக்கு நன்மை செய்யவும், அவர்களை ஆசீர்வதிக்கவும் நாம் தயக்கமின்றி நடக்க உதவி செய்யும். உம்முடைய சத்தியம் நம்மை வழி நடத்தட்டும். ஆமேன்.